நட்சத்திரமும் மறுமலர்ச்சி திமுகவின் நம்பிக்கை நட்சத்திரமுமான வணக்கத்திற்குரிய அண்ணன் துரை வைகோ அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்தியிருக்கும் எங்கள் மண்ணின் மைந்தர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் வணக்கத்திற்குரிய அண்ணன் சுந்தர் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்தியிருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மகேந்திரன் அவர்களே, அண்ணன் டிசிஆர் அவர்களே, அண்ணன் பாரத் ராஜேந்திரன் அவர்களே, புயலாக இங்கே சொற்பொழிவு ஆற்றிய அண்ணன் மணிவேந்தன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்தியிருக்கும் மறுமலர்ச்சி திமுகவின் மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகளே, இந்த கிராமத்தில் வருகை தந்து இந்த நிரப்பு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கும் பொதுமக்களே, இந்த நிகழ்வு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எங்களுடைய வாழும் பெரியார் தலைவர் வைகோ அவர்கள் இன்று கலிங்கப்பட்டியில் இருந்தாலும் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் அங்கம்பாக்கத்தை தான் சுழன்று கொண்டிருக்கும். இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்கிறது என்பதை அவர் கற்பனை செய்து கொண்டிருப்பார் என்பதை இந்த நேரத்திலே இங்கே நான் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் அங்கம்பாக்கத்திற்கும் மறுமலர்ச்சி திமுகவுக்கும் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே தொண்டரணியில் யார் அதிகமாக இருந்தாங்கன்னா அங்கம்பாக்கத்தில் இருப்பவர்கள் தான் தொண்டரணியில் வந்து அதிகமாக இருந்தாங்க. அது வரலாறு, அதை தலைவர் வந்து பதிவு செய்திருந்தார். ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க தலைவர் வந்து நிதி கொடுக்கலாம், ஆனா எங்களுடைய இளம் தலைவர் கட்சியில் ஒரு நெருக்கடியான சூழல், அந்த கோரிக்கையை என்னடா இவர் வைக்கும் போதா இந்த நேரத்தில் எப்படின்னா நம்ம இதை தென்னூராண்ட போயிட்டு சொல்ல முடியும் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்க கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு தயங்கி தயங்கி தான் இந்த கோரிக்கையை வந்து எங்களுடைய இளம் தலைவராண்ட வச்சோம். உடனே எங்களுக்கு அது சாங்ஷன் ஆயிடுச்சு. அங்கம்பாக்கத்துக்கு தலைவராண்ட போய் அண்ணன் நம்மளுடைய இளம் தலைவர் சொல்லும் போது இல்லை இல்லை அங்கம்பாக்கத்துக்கு உடனே அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சமுதாய கூடம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த இந்த சமுதாய கூடம் பக்கத்திலேயே அண்ணன் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இது வந்து முப்பது லட்சம், அது வந்து இருபது லட்சம், இருபத்தோரு லட்சம், மொத்தம் ஐம்பத்தோரு லட்சம். இது ஐம்பத்தோரு லட்சம் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு எங்களுடைய இளம் தலைவர் பல நூறு கோடிக்கான திட்டங்களை தளபதி நம்முடைய முதல்வர் மூலமா நிறைவேற்றி கொடுத்திருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இங்கே வந்திருக்கிற நான் வரும்போது நான் வந்து எங்களுடைய இளம் தலைவராண்ட சொல்லிட்டு வந்தேன். நம்ம இன்னைக்கு வந்து எங்கள் கிராமத்தில் வந்து ஒன்றரை கோடிக்கு ஒரு அறிவுசார் மையத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அவருடைய முயற்சியால் தான் அண்ணனை வந்து சிறுவரும்பூரில் ஒரு ஒன்றரை கோடிக்கு அதாவது ஒரு நிகழ்ச்சி. இதெல்லாம் இதெல்லாம் ஏன் இங்கே குறிப்பிடுகின்றா, இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மக்களுக்கான ஆட்சி செய்திருக்கிறது, திராவிட மாடல் ஆட்சி செய்திருக்கிறது. இந்த இந்த ஆட்சி வந்து இந்த நிகழ்வுகள்லாம் அதற்கு சாட்சி. ஏன்னா இதை கூட இப்பொழுது என்னன்னா எங்கள் தலைவர் மேலே வந்து ஏதாவது அந்த சனாதன சக்திகள் வந்து தவறான ஒரு செய்தியை வந்து மக்களிடம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய தலைவருக்கு இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசு. ஆனால் எண்பத்தி ரெண்டு வயசுல கூட இன்றைக்கு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, நான் வந்து திண்டு அதை திருச்சியிலிருந்து மதுரை வரைக்கும் நடைபயணம் அறிவிச்சிருக்காங்க. அவர் அறிவிக்கும் போது செயற்குழுல சொன்னார், யாருக்குமே தெரியாது, சின்ன எம்பிக்கு கூட தெரியாது, ஆனாலும் இதை நான் அறிவிக்கிறேன்னு சொல்லி அறிவித்தார். ஏன் அறிவிச்சார்னா, இன்றைக்கு அவருடைய நடைப்பயணத்துல எங்க பாருங்க, தமிழ்நாடு முழுக்க நடைப்பயணம் நடந்திருக்கார். எங்கேயுமே வந்து கட்சியும் கொடியும் இதுவுமே அரசியலை பத்தி பேச மாட்டார். ஆனா இந்த நடைப்பயணத்தில் நடத்துனா நான் அரசியல் பேசுவேன், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாற்ற ஆட்சியை நன்மைகளை மக்களுக்கு எடுத்து சொல்வோம், மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி தான் வரணும், மீண்டும் தளபதி தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வராக வர வேண்டும் என்பதை அறிவிக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு எண்பத்தி ரெண்டு வயசிலும் இந்த இந்த வயசிலே வந்து நடைபயணத்தை துவக்கி இருக்கின்றார். ஏன்னா இந்த ஆட்சி மீண்டும் மீண்டும் வரணும். இந்த இந்த இதனுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி நாங்கள் வந்து எந்த நிபந்தனைக்கு அண்ணன் கூட நாங்கள் சொல்லுவோம் எல்லா மீட்டிங்கிலும், நாங்கள் நிபந்தனைக்கு அப்பாற்பட்டவர்கள், கொள்கைக்கானவர்கள். ஐயா கூட சொன்ன ஐயா அவர் வந்து எவ்வளவு பெரிய தலைவர், எங்களுக்கு என்ன பொதுக்குழு முடிஞ்சோன்னு கேட்கிறார் கருணாகரன், பொதுக்குழு முடிவு எப்படி இருந்ததுன்னு கேட்டார். ஐயா நீங்க என்ன ஐயா என்ன போயிட்டு கேட்கறீங்களே என்ன, ஆனாலும் ஒன்று சொன்னேன், ஐயா உங்கள் முடிவின் சிறந்த முடிவு, சிலருடைய கனவுகளில் கல்லெறிகின்ற முடிவாக இருந்தது ஐயா அப்படின்னு சொன்னா ஆஹா சிரித்தார் உடனே. அதுபோல நான் வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு சிறிய கட்சி தான், ஆனால் பெரிய பெரிய சாதனையை எங்கள் இளம் தலைவர் செய்து கொண்டிருக்கின்றார். இன்னும் செய்வோம். அதற்கான வாய்ப்பை இந்த மக்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளை வைத்து இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு அண்ணன் பாஸ்கர் உள்ளிட்ட நிறைய உண்டு எல்லாரும் சொன்னா இங்கே நேரம் பார்த்தாலே எங்கள் தலைவர் வரும்போது சொல்லிட்டாரு, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே யாரும் பேசக்கூடாது, ஏன்னா இதோட முடியல, நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் நிகழ்ச்சி இருக்குது இப்போ அவருக்கு. பாருங்க. ஆமா உண்மையா தாத்தா உடனே என்னன்னா உடனே தேதி கொடுத்துட்டாரு. என்னென்ன எப்படியா சரி இல்லை இல்லை நம்ம அந்த தேதி கிடைச்சதே போதும், அது வந்து எனக்கு ஒரு லாட்டரி சீட் அடிச்சா போல தான் நான் நினைச்சேன். ஆகையினால் இந்த அங்கமாக்கத்துக்கு நிறைய கோரிக்கைகளை தலைவர் வச்சிருக்காரு. அந்த கோரிக்கையை எங்க இளம் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினரை வந்து நேரடியாக தமிழக முதல்வராண்ட கே கேட்பாங்க, கேட்டு வெற்றி பெற வைப்பாங்க, கோரிக்கையை நிறைவேற செய்வோம். இதுபோல பல பல கூட்டங்கள் நடத்துவோம். கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.